வணக்கம். ஆல்ரெடி ராசியை பற்றி நான் சொல்லியிருக்காங்க. ராசியை பற்றி ஓரளவுக்கு நான் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே அந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சி நினைக்குது. அப்போ ഈ ராசியில் வந்து ஆக்சுவலி நான் சொல்லியிருக்காங்க, ராசி வந்துட்டு நம்மளை ஒரு சர்க்கிள் ஷேப்பில் தான் ராசி நம்ம வரைக்கும் வரைச்சிருக்காங்க. ரொம்ப வருஷம் முன்னாடி வரைக்கும் ஒரு சர்க்கிள் ஷேப்பில் தான் ராசி ரெப்ரசன்டேஷன் இருக்கு. ஆனால் இப்போ ഈ சர்க்கிள் ஷேப்பில் வரைச்சி ரெப்ரசன்ட் பண்ணி அதை பற்றி டீட்டெயிலாக சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருக்கிறதுனால இப்போ നമ്മൾ അതിനെ ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ரெப்ரசன்ட் தான் பண்றாங்க. ഈ ஸ்கொயர் ஷேப்பில் பன்னிரெண்டு காலம்ஸ் வரைச்சு தான் நம்மள ராசி சொல்லிட்டு இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ഈ ஒரு சர்க்கிள் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆங்கிள் பார்த்தா த்ரீ சிக்ஸ்டி வருது. சப்போஸ் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிக்கோங்க, ஜீரோலேருந்து ஒரு வாட்டி சுற்றி வரும்போது டோட்டலாக த்ரீ சிக்ஸ்டி வருது. ഈ த்ரீ சிக்ஸ்டியில் ഈ த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிள்னை டுவெல்வாக டிவைட் பண்ணியிருக்காங்க. டுவெல்வாக டிவைட் பண்ணி ஒரு போர்ஷனை நம்மள ஒரு ராசின்னு சொல்லும், சரிங்களா? இப்போதான் இப்போ த்ரீ சிக்ஸ்டியை டுவெல்வாக டிவைட் பண்ணும்போது இது ஒரு போர்ஷன், இதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் ஆங்கிள் இருப்பாங்க. இதுதான் நம்மள ஃபர்ஸ்ட் ராசின்னு சொல்லும். ஃபர்ஸ்ட் ராசி, செகண்ட் ராசி, அப்படி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசி வருது. பன்னிரெண்டு ராசியுமே த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிள் வருது. ഈ பன்னிரெண்டு ராசிக்குள்ளதான் இருபத்தி ஏழு ஸ்டார்ஸ் இருக்காங்க, சரிங்களா? ഈ பன்னிரெண்டு ராசிக்குள்ளதான் டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸ் இருக்காங்க. அப்போ ஆல்ரெடி ராசி சுத்திட்டே இருக்கு. அப்போ ஸ்டார்ஸும் பார்த்தோன்னா சுத்திட்டு தான் இருப்பாங்க. இது நான் ஸ்டாப் தான், சுத்திட்டே இருப்பாங்க. அப்போ ராசி மாறிட்டே இருப்பாங்க. ஒரு டைமில் ராசி ராசி மாறிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஸ்டார்ஸும் மாறிட்டே இருப்பாங்க. அதனால தான் ஒரு ஒருத்தர் இப்போ பன்னிரெண்டு மணிக்கு ஒரு குழந்தை பிறந்துன்னா ஒரு ராசியா இருப்பாங்க. இப்போ பன்னிரெண்டு பத்துக்கு பிறந்தனா வேறொரு ராசியா இருப்பாங்க. அது இது சுத்துனால தான் அப்படி நடக்குது.